அனைத்து விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் சுரேஷ். இந்த தென்னை மரங்களில் அதிகமான மஞ்சள் நிறமான மாறினதுக்கான காரணத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த தென்னை மரத்தில் மாவுப்பூச்சியின் தாக்கம் அதிகமாக உள்ளது. அது குளோரோஃபில் என்கிற பச்சையத்தை சாப்பிட்டு, முற்றிலும் சாப்பிட்டு அது மஞ்சள் நிறமாக மாறுகிறது. மாறினதுக்கப்புறமா அதோட கழிவு வந்து ஃபங்கஸாக மாறி கருப்பு தன்மையாக இலைகள் எல்லாம் உருவாகிறது. இதில் லீஃப் ஸ்பாட்டும் உள்ளது. அந்த லீஃப் ஸ்பாட் அப்படியே காய்ந்து பச்சையம் இல்லாததால் மொத்தமாக அந்த தீப்பிடித்த நோய் மாதிரி இலையெல்லாம் காய்ந்து விடுகிறது. சருகு காய்ந்ததுக்கப்புறமா முற்றிலும் ஃபோட்டோசிந்தசிஸ் நடப்பதில்லை. சூரிய வெளிச்சம் நடக்கும்போது அந்த மரங்களுக்கு தேவையான சத்துக்களை கிரகிச்சு அது ஒரு இன்னொரு ப்ராசஸாக மாறி சத்தாக கிடைக்கிறது. அது முற்றிலும் தடைப்படுவதால் குறும்ப உறுதல், மற்ற எல்லா நோய் தாக்குதலும் உருவாகிறது. மற்றும் வேர் முடிச்சு, வேர் அழுகல், சல்லி வேர் இல்லை என்றால் மற்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு வேண்டுமென்றால் டாக்டர் சாயில் பயன்படுத்தும் போது இந்த எல்லா பிரச்சனைகளும் சரி செய்யும். மாவு பூச்சி, இந்த வேர் அழுகல், சல்லி வேர், அம்மா வேர் நல்லா உருவாகும். வேர் முடிச்சு முற்றிலும் விலகும்.